வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பயிற்சி நடைபெறுகிறது. இதனால் சில ராசி அறிகுறிகளின் ஏழை நாட்டு சனியின் தாக்கம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். மற்றும் மீன ராசிக்கு சனி பகவான் மாறுவதால் ஏழரை சனி உருவாகிறது. இதனால் உருவாகும் சாதக பாதக பலன் பெறும் மூன்று ராசிகளின் கட்டங்களையும் தற்போது அதன் செல்வாக்கின் கீழ் உள்ள கும்பம், மீனம், மேஷம் ராசிகளை பற்றியும் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சோதிடத்தில் சனி பகவான் ஒழுக்கம், கடின உழைப்பு, நேர்மை மற்றும் கர்ம நீதியின் கிரகமாக கருதப்படுகிறார். இவர் ஒவ்வொரு ராசி வழியாக தனது பயண இயக்கம் செய்கிறார். அது இரண்டரை வருடங்களாக இருக்கிறது. இதன் மூலம் ஜாதகத்தில் பெரும் முக்கியத்துவத்தை கொண்டு சனி பகவான் செயல்படுகிறார். குறிப்பாக பிரபலமான ஏழரை சனி உருவாகும் போது ஒரு ராசிக்கு முன்னும் உள்ள ராசி வீடு மற்றும் பின்னும் உள்ள ராசி வீடு, இந்த ராசியில் அவர் சஞ்சாரம் செய்யும் வீடு என ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை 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 வருடங்கள் வீதமாக ஏழரை ஆண்டு காலம் பயணம் மேற்கொள்கிறார். இதில் சாதகருக்கு சோதனைகள், வளர்ச்சி மற்றும் சில ராசி மக்களுக்கான நன்மை தீமைகளை அவரவர் கர்ம வினைக்கேற்றவாறு பலனளித்து அவர்களை காப்பாற்றுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சனி பகவான் மீனராசிக்கு மாறுகிறார். அந்த சனி பயிற்சி ஏழரை நாட்டு சனி ஏழரை சனி என்பது கீழ் குறிப்பிட்ட ராசிகளை எவ்வாறு பாதிக்கும் என்பதை பார்ப்போம். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு பத்து மணி ஏழு நிமிட நேரத்திற்கு மீனராசிக்குள் தனது பயணத்தை ஆரம்பிக்கிறார். அந்த நேரத்தில் வெவ்வேறு ராசி அறிகுறிகளில் ஏழரை சனியின் பல்வேறு சூழல்கள் பற்றி இப்பதிவில் விரிவாக நாம் பார்ப்போம். கும்பம். கும்பராசிக்கு சனி பகவான் அவங்களுடைய ஏழரை சனியின் இறுதி கட்டமாக இருக்கிறது. கும்பராசி மக்களுக்கு ஏழரை சனியின் இறுதி கட்டம் மீனராசிக்கு சனியின் சஞ்சாரத்துடன் தொடங்குகிறது. கடந்த சில ஆண்டுகளாக சவால்களை கொண்டு வந்தாலும் சனி பகவானின் தாக்கத்தின் தீவிரம் இந்த நேரத்தில் மங்கத் தொடங்குவதால் இந்த கட்டம் தங்களுக்கு நிவாரணம் தரு தருகிறது என்று நம்பலாம். தங்களின் கர்ம பாடங்களை முடித்து முந்தைய கட்டங்களில் செய்த கடின உழைப்புக்கு நல்லதொரு பலன்களை பெறுவதற்கான நேரமாக இந்த நேரம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றம், நிதி சார்ந்தவற்றில் ஒரு நிலைத்த தன்மை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி ஆகியவை கும்பராசி மக்களுக்கு சாத்தியமாகும். இருப்பினும் கும்பராசி மக்கள் தங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகள் குறித்து சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்து மீனராசி. மீனராசியில் வாசம் செய்ய இருக்கிறார். இது உச்சகட்டமான ஒரு சூழல். மீனராசியில் சனியின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயணத்துடன் ஏழரை சனி உச்சகட்டத்தில் ஆரம்பிக்க இருக்கிறது. இது மிகவும் தீவிரமான காலகட்டமாகும் மீனராசி மக்களுக்கு. இது பெரும்பாலும் தொழில், நிதி மற்றும் உறவுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். சனி பகவான் உங்கள் பொறுமையை சோதித்து தங்களின் ஆறுதல் மண்டலங்களிலிருந்து தங்களை வெளியேற தள்ளுவார். சில நேரங்களில் தங்களுக்கு சவால்கள் அதிகமாக தோன்றினாலும் இது ஒரு ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மனத்தின் உள்வலிமைக்கான நேரமாக இருக்கிறது. ஆகவே சற்று ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பால் மீனராசி மக்கள் எல்லா தடைகளையும் தாண்டி வலுவாக வெளிப்படலாம். அதற்குரிய சூழலை நீங்கள் பொறுமையுடனும் நிதானமாகவும் நேர்மையாகவும் செயல்படுத்த வேண்டும். அடுத்து மேஷம். மேஷராசி மக்களுக்கு இது ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம். மேஷராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் மீனராசி சஞ்சரிப்பதால் ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குகிறது. அதாவது ஆரம்ப கட்டம் பெரும்பாலும் தங்கள் மனதில் ஒரு அமைதியின்மை மற்றும் நிச்சயமற்ற உணர்வுகளை கொண்டு வந்து சேர்ப்பார் இவர். குறிப்பாக நிதி மற்றும் தொழில்முறை விஷயங்களில் மேஷராசி மக்கள் தங்கள் பொறுப்புகளின் திடீர் அதிகரிப்பை உணர்வார்கள். இவர்கள் தங்கள் ஒழுக்கம் மற்றும் நீண்டகால திட்டமிடலுக்கு முன்னுரிமை இந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும். இருப்பினும் இந்த கட்டம் உச்சகட்டத்தை விட குறைவான தீவிரமானது மற்றும் வரவிருக்கும் ஒரு சூழ்நிலை தயாரிப்புக்காக உங்களை தயார்படுத்துகிற காலமாக இது இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். உங்களுடைய செயல்கள் எப்பொழுதும் உண்மையும் நேர்மையும் கடின உழைப்பும் இருந்தால் உங்களை யாராலும் கீழே தள்ள முடியாது. வெற்றி வாகை சூடி வெளியில் வருவீர்கள். இது மேஷராசி மக்களுக்கானது. கும்பராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு இடையில் ஏழரை சனி முடிவடைந்து கர்ம சுழற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். மீனராசி மக்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு இடையில் ஏழரை சனி முடிவடைந்து கர்ம சுழற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும்.
இந்த ஆண்டு முழுவதுக்கும் ஏழரை சனியை அனுபவிப்பவர்கள் இந்த ஆண்டின் இறுதியில் இறுதி நிவாரணம் கிடைக்கும். மேஷராசி மக்கள் இதற்கிடையில் அடுத்த பல ஆண்டுகளில் ஆரம்பம் மற்றும் உச்சக்கட்டங்களில் தொடரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு இடையில் ஏழரை சனி முடிவடைந்து கர்ம சுழற்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் சூழல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பராசி மக்களுக்கு ஏழரை சனி இறுதி கட்டத்தில் நுழைகிறது. மீனராசி மக்களுக்கு ஏழரை சனி உச்ச நிலையில் இருக்கிறது. மேஷராசி மக்களுக்கு ஏழரை சனி ஆரம்ப கட்டத்தில் தொடங்குகிறது. தனுசு ராசி மக்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பமாகிறது. கன்னிராசி மக்களுக்கு கண்டகச்சனி ஆரம்பமாகிறது. சிம்மராசி மக்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனியின் காலகட்டத்தில் சாதகர்கள் தங்களின் கடின உழைப்பு, ஒழுக்கம், நேர்மை, தர்ம சிந்தனை மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். குறுக்கு வழிகளை தவிர்த்து உங்கள் பொறுப்புகள் நேர்மையாக உறுதியாக இருங்கள். விடாமுயற்சி மற்றும் நேர்மைக்கு சனி பகவான் வெகுமதி அளித்து உங்களை மேம்படச் செய்வார். மேற்கூறிய மக்களை நலமுடன் அவர் காக்கிறார் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.